அடுத்ததாக இன்னும் என்ன சொல்கிறார் இந்த நூ நபி சலாம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களோடு விவாதம் செய்தார்கள் இப்ராஹிம் நபி அவர்கள் காபீர்களோடு விவாதம் செய்தார்கள் என்று நாங்கள் ஒரு குரான் வசனத்தை சொல்லி எனவே யாருடனும் நாங்கள் விவாதம் செய்யலாம் என்று சொல்லியிருந்தோம் அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் தெரியுமா அவர்கள் காப்பீர்களோடு எதை பத்தி விவாதம் செஞ்சாங்க அல்லாஹ் பத்தி விவாதம் செஞ்சாங்க இப்ராஹிம் நபி அவர்கள் காப்பீர்களோடு இஸ்லாத்தை பத்தி விவாதம் செஞ்சாங்க காப்பிர்களோட விவாதம் செய்யறதா இருந்தா இஸ்லாம் சம்பந்தமாக ஈமான் சம்பந்தமாகத்தான் விவாதம் வரும் வேறு தலைப்புகள்ல விவாதம் வராது அதனால காப்பிர்களோடு விவாதம் செய்யறது அசலான விஷயங்கள்ல விவாதம் செய்யறது யாரோடையும் விவாதம் செய்யலாம் யாரும் செய்யலாம் அதுக்கு தகுதி எல்லாம் தேவையில்லைகள்ல விவாதம் செய்வதால் தான் அதுக்கு வந்து தகுதி வேணும் அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்கிறார் பாத்தீர்களா அல்லாஹு தாலா குர்ஆன்ல கால்யா நூ கஜ் அப்படி சொன்னாங்க நூ அலைசாலான் விவாதம் செஞ்சாங்க இப்ராஹிம் அலைசாலாம் விவாதம் செஞ்சாங்க அல்லாஹ் ரசுல்லா சொன்னாங்க அல்லாஹ் வந்து ரசுல்லாஹ் சில நம்ம சொல்கிறான் ஓ உதோழி அசைவலோ பிக்கு லெஹ்மத் உல்முலக கரசன் ஜாதி இப்படி அந்த வசனத்தை சொல்லி இவை இதெல்லாம் அந்த கொரோனோ சிலங்கள்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது எதுக்கு சொல்லப்பட்டது கொரோன வசனம் சும்மா நாலு வசனத்தை ஓதுனா அவங்க அந்த ஆதரவாளர்கள் பக்தர்கள் மண்டை ஆட்டுவாங்களே தவிர கொஞ்சம் யோசிக்கிறது இல்ல முதலாவது இந்த வசனங்கள் முதலாவது விலை கொண்டாடுன்னு இந்த வசனங்கள் எல்லாம் வந்து யாரை குறித்து சொல்லப்படுது இப்ப காபிரலை குறித்து சொல்லப்படுது இப்ப நூ அலை சலாத்தோட விவாதம் செய்யற முஸ்லீமா இருப்பானா முஸ்லீமா இருந்துகிட்டு நூகை உங்களோட நாங்க விவாதம் செய்ய போறோம் செய்வானா அதே மாதிரி இப்ராஹிம் அலை அந்த காபிர்னு தெளிவாக ரசூல்லா உது நீங்க சபீல் ரப்பிக்கிற இஸ்லாத்தின் பாதை அழைங்கண்டா அவங்க ரசூல்லாவோட வந்து மாதிபு ஜபல் விவாதம் செஞ்சு இருந்தாங்களா உபயிருக்கா விவாதம் இருந்தாங்களா இல்லையே காபிர்கள் அப்ப காபிர்களோட விவாதம் செய்யறதா இருந்தா நாங்க என்ன தலைப்புல விவாதம் செய்வோம் அல்லாவை பத்தி இஸ்லாத்தை பத்தி அதுக்கு வந்து எனக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அடிப்படை எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கும் நாங்க முஸ்லீம்கள்லாம் எங்களுக்கு ஈமான பத்திரியும் இஸ்லாத பத்திரியும் அல்லாஹ் ஒருவன்கிறத லேசா சொல்லிடலாம் காஃபிர்களுக்கு விளங்கப்படுத்தலாம் அப்ப இது வந்து இந்த இந்த வசனங்கள் அதாவது ஒரு முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் இடையில உள்ள பிரிவினை என்ன இஸ்லாம் அல்லாஹ் அன்பிற்குரிய சகோதரர்களே காபிர்களோடு விவாதம் செய்யும் போது அல்லாஹ் பத்தி ஈமான பத்தி இஸ்லாத்தை பத்தி மட்டும் தான் விவாதம் வருமா வேறு வேறு எந்த விஷயங்கள்லையும் விவாதம் வராதா அடிப்படையான விஷயங்கள்ல மொழி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல விவாதங்கள் வராதா இப்ப உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு ஒருவர் விட்டால் என்ன இதுல வரல இஸ்லாத்தை பத்தி வரல இதுல அல்லாம பத்தி வரல ஈமான பத்தி வரல இப்ப என்ன பண்றது எப்படி காப்பீருடைய இந்த எப்படி நாங்க அணுகுறது அது அடிப்படை விஷயம் அதனால அடிப்படை விஷயம் மட்டும்தான் நீங்க சவால் விடணும் அடிப்படையாக மாற்றினீங்க எதையுமே விடக்கூடாது விடக்கூடாதன்டி அந்த விவாத சவாலை நாங்க வந்து மறுக்கிறதா அதை அந்த விவாத சவாலை ஏற்காமல் பின்வாங்கி ஓட்டுறதா என்ன செய்ய வேண்டும் காஃபீர் ஒருத்தன் குருவாண்டு இலக்கணம் சம்பந்தமா பேச வரான் அரபு இலக்கியம் சம்பந்தமா பேச வர்றானா அப்போது காபிராக இருந்தாலும் அவனோட விவாத அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் என்ன இலக்கணம் அப்படி சொல்லு லாயா தீ இல் மா தினு மிம்பை நீ அதை இதுல முன்னும் பின்னும் எந்த தவறும் வராது இதுதான் அல் குருவான் சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்று அந்த விவாத சவாலை ஏற்றுக்கொண்டு அந்த காபிர கூப்பிட்டு காப்பிடம் இலக்கண பிழைய நாங்கள் அது இலக்கண பிழை இல்லை என்பதை நிரூபிப்போம் என்று சொல்வதா ஆனா முப்பாளீஸ் பிரசாத் என்ன பண்ணுவாரு காஃபிரை கூப்பிட்டு உங்களுக்கு ஒழுமுல் குரானு தெரியுமா உங்களுக்கு தஃசீர் தெரியுமா உங்களுக்கு தர்ஜுமா தெரியுமா உங்களுக்கு லுகா தெரியுமா உங்களுக்கு பதியா தெரியுமா உங்களுக்கு நகவ தெரியுமா உங்களுக்கு சருப்பு தெரியுமா இன்டர்வியூ பண்ணி கொண்டிருப்பாரா என்ன விளக்கம் சொல்றார் காப்பீர்களோட ஈமான் இஸ்லாம் சம்பந்தமா மட்டும் வராது இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சிலாபத்திலே கிறிஸ்தவ சகோதரர்களோடு அவர்களுடைய ஒரு தேவாலயம் ஒன்றிலே நாங்கள் ஒரு விவாதம் நடத்தினோம் பைபிள் என்பது நூத்துக்கு நூறு இறைவேதமா நம்முடைய விவாத தலைப்பு அந்த விவாதத்திற்காக கலந்து கொண்ட முஸ்லிம் அல்லாதவர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் அபுதாவுத் கிதாபை வைத்திருந்தார்கள் சஹி முஸ்லிமை வைத்திருந்தார்கள் சயில் புகாரியை வைத்திருந்தார்கள் நசாயை வைத்திருந்தார்கள் வெறும் சோபன காற்றத்துக்கு வைக்கல கேள்வி எழுப்பினார் வெறும் பந்த காற்றத்துக்கு வைக்கல அதுல இருந்து கேள்வி எழுப்பினார்கள் சஹியுல் புகாரியில இப்படி இருக்கிறது நசாயில இப்படி இருக்கிறது அபுதாவுதில இப்படி இருக்கிறது பயாத் சம்பந்தமாக வருகிறது என்றால் அந்த தரப்புல

அவங்க எதை பத்தி விவாதம் செய்ய வருவாங்க விளங்கிக் கொள்ளலாம் இவருக்கு மொத்த உலகமே தெரியாது என்ன தெரியும் அபுதாபி தெரியும் துபாய் தெரியும் சவுதி அரேபியா தெரியும் அரபு மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள இருந்து அந்த சோப்பு புடவைய போட்டி கொண்டு ஏறி மஹரஜ் வெளிப்படுத்திக் கொண்டிருந்து பயன் செய்வதுதான் உங்களுக்கு தெரியும் களத்தில் என்ன நடக்கிறது என்ன செய்வார்கள் எப்படி சவால் விடுவார்கள் என்னென்னலாம் பேசுவார்கள் காஃபிர் எதை பேச வந்தாலும் அதற்கு அல்லாவே பதில் அளிக்கிறார் நீங்க என்ன பதில் அளிக்க மாட்டீங்க காஃபிர் அடிப்படை விஷயம் பேசினா மட்டும்தான் பதில் அளிப்பேன் வேற விஷயங்கள் பேசினா அவருக்கு தகுதி இல்லை என்று பின் வாங்கி ஓடுவேன் முபாரிஸ் பிரசாதியுடைய விளக்கம் இது அல்லாவுடைய வழிமுறையா காஃபிர் எதை எதையோ கேட்டான் எதை எதையோ விமர்சனம் செய்தான் அல்லாவு தாலாதை ஒரு வாதமாக எடுத்து அல்லாவே பதில் அளித்தான் இதுதான் குருவானுடைய நடைமுறை பதினேழாவது அத்தியாயத்தில் எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லா சொல்றான் வயசு ரூஹை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள் குளிர் ரூஹ் மின் ரப்பி இந்த ரூஹ் என்பது என் இறைவனுடைய கட்டளை பிரகாரம் இயங்குகிறது என்று நபிய சொல்லுங்க உங்களுக்கு அறிவில் வழங்கப்பட்டது ரொம்ப சொற்பமானதே என்று நபிய சொல்லுங்க அப்ப காப்பீர்கள் ரூஹ் சம்பந்தமா கேட்பாங்க இது அறிவியல் சார்ந்த ஒன்று விஞ்ஞானம் சார்ந்த ஒன்று இந்த விஷயத்துல அல்ல அவர்களுக்கு பதிலளிக்காமல் இருக்கவில்லை பதில் அளிக்கிறான் ஆனா அறிவியல் வளராத காலத்தில் அறிவியலுக்கு கண்டுபிடிக்க முடியாத விஷயத்தில் அறிவியலுக்கு எட்டாத ஒரு துறையில் பதில் அளித்தால் அவர்களுக்கு அது விழுங்காது என்பதனால அது அல்லாட கட்டளப்படி இயங்குது அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு கொஞ்சம் தான் கல்வி இருக்குது ஞானம் இருக்குது உங்களோட லிமிட்ட தாண்டி நீங்க கேள்வி கேட்டா உங்களுக்கு அது விளங்காது என்ற அது விளங்கப்படுத்துற அளவுக்கு உங்களுக்கு அறிவு யாருக்கும் மனித இனத்தில் யாருக்கும் அறிவு கொடுக்கப்படவில்லை என்று அல்லாஹு தாலா பதிலளித்தானா இல்லையா பதில் அளிக்கிறான் இந்த மாதிரி கேட்பாங்க காப்பீர்கள் எதையும் கேட்பாங்க மருமையை பத்தி மட்டும் கேட்க மாட்டாங்க உலகத்துல உள்ள இயக்கங்கள் சம்பந்தமாக கேட்பார்கள் மலைகள் சம்பந்தமாக கேட்பார்கள் சந்திரன் சம்பந்தமாக கேட்பார்கள் எதை கேட்டாலும் ரப்புல் ஆலமின் பதில் அளிக்கின்றான் அடிப்படை விஷயத்துல தான் வருவான் எனவே அது யாருக்கும் பேசலாம் அடிப்படை இல்லாத புருக்குகள்ல காபீர்கள் வரவே மாட்டார்கள் என்பது அல்பூர்வானுடைய போதனைக்கும் மாற்றமாக இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் நபிகள் நாயகம் சோமாளேஸ்வரம் அவனுடைய தூதுத்துவத்தை காபீர்கள் அன்றே கேள்விக்குறியாக்கினார்கள் சூரத்தும் நகல் பதினாறாவது தியாயத்தில நூத்தி மூணாவது வருஷத்துல அல்லாஹ் சொல்கிறான் வலக்கதினா அலவும் அன்னமும் எப்போலூன இன்னமா யோ அல்யமுகு பஷர் தெரியும் உங்களுக்கு ஒரு மனிதர் தான் இந்த குரானை கற்றுக் கொடுக்கிறார் என்று அவர்கள் விமர்சனம் செய்வது நமக்கு தெரியும் அல்லாஹ் சொல்லிவிட்டு பதில் அளிக்கிறான் நிசானுள்ளதி இது உன்னை இலகி ஆனால் அவர்கள் யார் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்கிறார்களோ அந்த நபர் அவர்கள் சுட்டிக்காட்டும் நபரோ அஜமியுன் அவர் அரபி ஒருவராக இருக்கிறார் வஹாதா லிசானோட அரபி யும்பீன் ஆனா இந்த குருவானோ தெல்ல தெளிவான அரபு மொழியில் இருக்கிறது என்று அல்லாஹ் காபிர்களுக்கு பதில் அளிக்கிறான் நபிகள் நாயகம் சும்மா ஸ்போ குருவானை யாரோ கற்றுக் கொடுக்கறதா காபீர்கள் வாதம் வைத்தார்கள் அதனாலதான் இவர் குருவான் குருவானு என்று சொல்கிறார் இவர் வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து எடுத்து சொல்லலை யாவது மனிதர் சொல்றதை தான் எடுத்து சொல்றார் என்று சொன்னோன்னே அல்லாஹ் லாஜிக்காக லாஜிக்கை முன்வைத்து அல்லாஹ் தலா பதில சொல்றான் இவருக்கு கற்றுக் கொடுக்கிறதா நீங்க விமர்சனம் செஞ்சு சொல்றீங்களோ வாதம் புரிகிறீர்களோ அந்த மனிதர் உங்களுடைய சொல்லப்படுகின்ற மனிதர் அவர் இது தெளிவான அரபு மொழியில் உள்ள குருவானல்லே அல்லாவுதலா சொல்கிறார் அப்ப அல்லா தாலா காப்பீர்களுடைய விமர்சனங்களுக்கு கூட பதில் கொடுத்தான இல்லையா காப்பீர்களுடைய வாதங்களுக்கு கூட பதில் கொடுத்தானா இல்லையா அது அசல் மட்டும் வராது அசல் அல்லாதவைகளிலும் வரும் அசல் அல்லாத விஷயங்கள்ல கேட்டாலும் அல்லா பதிலளிப்பான் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் சொல்லா அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக காபிர்கள் விமர்சனம் செய்தார்கள் ரெண்டு விதமான விமர்சனம் வந்தது நபிகள் நாயகம் சாதாரண மனிதராக கடை வீதிகளில் நடமாடுவது சம்பந்தமாக விமர்சனம் வந்தது உணவு உண்வது சம்பந்தம் உண்வது சம்பந்தமாக விமர்சனம் வந்தது அதே நேரத்தில் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் விமர்சனம் வந்தது அல்லாஹ் தலா இதுக்கு எப்படி பதிலளித்தான் கடை வீதிகளில் நடமாடுவதை அல்லா ஒப்புக்கொள்கிறான் அப்படித்தான் நாங்கள் தூதர்களை அனுப்பவும் உணவு உந்துவது சம்பந்தமாக அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான் மனிதர்களாகத்தான் நபிமார்களை என்று வேண்டல்லா சொல்கிறான் ஆனா இவர் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் என்று வரக்கூடிய விமர்சனத்தை பொறுத்தளவில் அல்லாஹ் சொல்கிறான் ஒக்காலல் லாதிமுன் காபிர்கள் அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் இன் பத்தவி இல்லா ரஜுலம் மஸ்பூரா நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதரை தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் எப்படிப்பட்ட உதாரணங்களை கேட்டுவிட்டார்கள் நேர்வழியை அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்ப அல்ல இதுக்கு பதில் அளிக்கிறார் காப்பீர்கள் எல்லாத்திலையும் வாதம் வைப்பான் அசல்ல மட்டும் வைக்க மாட்டான் சூன்யம் செய்யப்பட்டதா சொல்லுவான் அல்லாட குதிர சம்பந்தமாக கேள்வி எழுப்புவான் குரான பத்தி எழுப்புவான் அரப பத்தி கேட்பான் எது கேட்டாலும் பதில் கடமை நமக்கு இருக்கிறது அப்போ அலை காபிரோட விவாதம் செய்தது அசல்ல மட்டும் என்றதுக்காக இல்ல சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் அதுக்காக விவாதம் பண்ணாங்க இப்ராஹிம் நபி காபிரோட விவாதம் பண்ணது சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக மூசா அலி இஸ்லாம் விவாதம் பண்ணது சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று வரும் பொழுது எதிர்த்தரப்பினுடைய போடும் அதிகாரம் நமக்கு இல்லை அவன் எதையும் சொல்லிட்டு போட்டோம் சத்தியத்தை நிலைநாட்டுதான் நோக்கம் அதை சென்று விட வேண்டும் நபிகள் நாயகம் சொல்லா இஸ்லாம் அவர்களும் இதே நடைமுறையை தான் கடைபிடித்தார்கள் இஸ்நாத்துக்கு எதிராக காபிர்கள் கவிதை மூலமாக வசை பாடினார்கள் கவிதைகளை வைத்து இஸ்நாத்தை ஒச்சைப்படுத்தினார்கள் நபிகள் நாயகம் சல்லா லிஸ்லாம் அவர்கள் காஃபிர்கள் தானே இதை சொல்கிறார்கள் சொன்னா சொல்லிட்டு போட்டோம் எனக்கு என்ன ஓரமா ஒதுங்கி நிற்கவில்லை என்ன செய்தார்கள் காபிரே சொன்னாலும் கவிதை மூலமா வசை பாடினான் நபிகள் நாயகத்துக்கு கவிதை தெரியாது நாம் நபிக்கு கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை அது அவருக்கு அவசியம் இல்லை என்று அல்லாஹ் சூரத்து யாசு இல்ல முப்பத்தி ஆறாவது அத்தியாயிரத்து அறுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல அல்லாஹ் சொல்கிறார் நபிகள் நாயகத்துக்கு கவிதை தெரியாது அதனால காபிர் கவிதை மூலமாக இஸ்லாத்துக்கு எதிராக விமர்சனம் செய்கிறான் அதை நான் கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும் இரண்டு காதுகளை கொத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று இருக்காமல் தனக்கு தெரியாத ஒரு துறையில் கூட ஒருவர் விமர்சனம் முன்வைக்கின்ற நேரத்தில் அந்த துறையில யார் தெரிஞ்சவர் இருக்கிறதோ அவரை கூட்டி கொண்டு வந்து வெச்சாவது அதுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சோமாரி சலம் அவர்கள்

அந்த முசிற்கேன்களுக்கு எதிராக நான் கவிதை மூலமாக பதிலடியாக வசை பாடுவேன் என்று சொன்ன உடனே நபி சொல்லாளிசலம் அவங்க சொல்றாங்க பின் சாபித் ரலி அல்லாஹ் அவங்களுக்கு அஜல் முசிறு கேண் இந்த முசிற்கேன்களுக்கு நீங்கள் கவிதை மூலம் பதிலடி கூடுங்கள் ஃபைன் ஜிபுரியலமாக்க ஜிபினில் உங்களுடன் இருக்கிறார் என்று நபி சொல்லாலிசலம் அவர்கள் பின் சாபித் ரலி அல்லாஹ் அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்தார்களா இல்லையா இந்த செய்தி சையல் புகாரில நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாவது செய்தியாகவும் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பதாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப கவிதைகள் மூலம் வசைப்பாடும் காப்பீர்களுக்கு கூட இஸ்லாத்தை விட்டு கொடுக்காம சத்தியத்தை நிலைநிறுத்துறதுக்காக வேண்டி தனக்கு பரிச்சயம் இல்லாத துறை என்பதை கூட ரசூல் அவர்கள் பார்க்காமல் சத்தியத்தை நிலைநிறுத்துறதுக்காக வேண்டி நபி தோழர்களுடைய உதவியுடன் அசத்தியவாதிகளுக்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஹதீசுகள்ல ரசூல்லாவுடைய வழிமுறையாக பார்க்கணும் மீண்டும் சொல்ல போனால் நபி சல்லா அலுவலாம் அவருடைய மனைவி அன்பு மனைவி அன்னை ஆயிஷா சித்திகார் அலி அல்லா அவர்கள் மீது எதிரிகள் அவதூறு பரப்பினார்கள் அப்படி பரப்பின நேரத்துல நபி சொல்லா அலி வல்லாம் அவர்கள் எதிரிகள் அவதூறு பரப்பிட்டாங்க யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன என்று சும்மா இருக்கவில்லை மின்பர் மீது ஏறுறாங்க தன்னுடைய மனைவியின் நன்னிடத்தை சம்பந்தமாக

அல்லாம இது சத்தியமாக என்னுடைய குடும்ப விஷயத்துல நான் நல்லதை தவிர வேறு எதையும் நான் பார்க்கவில்லை அவர்கள் ஒரு மனிதரை இதனோடு தொடர்புபடுத்துகிறார்கள் நான் அவர் விஷயத்திலும் நல்லதை தவிர வேறு எதையுமே அறிந்ததில்லை வமா காண எது சுழால அகலி இல்லாமய் நான் இருக்கும் போதே அல்லாமல் ஒருபோதும் அவர் என்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்ததில்லையே என்று நம்பி சொல்லலா குலீசலம் அவர்கள் தன்னுடைய மனைவி மீது அவதூறு சொன்னவர்களுக்கு எதிராக மனைவியை தூய்மைப்படுத்தி தனது தோழரையும் தூய்மைப்படுத்தி நபி சொல்லா அவர்கள் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்ற இந்த தூய்மையான பணிக்காக வேண்டி பதில் சொல்லி இருக்கிறார்கள் இந்த செய்தியை நாங்கில இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்றாவது செய்தியா பாக்குறேன் அப்ப இதெல்லாம் இருக்கும் போது காப்பீர்கள் அசல்ல மட்டும்தான் கையை வைப்பாங்க சுருக்குகள்ல கையை வைக்க மாட்டாங்க அல்லாஹ் பத்தி மட்டும் தான் கேட்பாங்க ஈமான பத்தி மட்டும்தான் கேட்பாங்க அடிப்படை இஸ்லாத்துல அடிப்படைய மட்டும்தான் தெரியாது ஹதீஸுகள்ல கருத்து தெரியாது ஒரு தலைப்புல ஒரு வாதத்துல ஒரு விஷயத்துல பூர்ணமான அறிவு இல்லாத நிலையில் உளறி கொட்டுவதா இல்லையா இவ்வளவு உளறல்களையும் முரண்பாடுகளையும் தனக்குள்ள வச்சுக்கொண்டு கொண்டு அடுத்தவனுக்கு அடுத்தவனுக்குறம நீட்டி புரிய அல்லா மாவாட்டம் பேசுறது பெரிய கிபாரூ உலமாவாட்டம் மாவாட்டம் பேசுறது சிவப்பு முந்தானியா போடுறது முக்காடு போட்ட முபாரி ரசாத் இவர்கள் நையாண்டி பண்றாங்க நான் எதுக்கு போடுறேன்டா எனக்கிட்ட தான் ஐடென்டிட்டி இருக்குது நான் ஒரு ஆலிமா இருக்கிறேன் ஐடென்டி கார்டு எனக்கிட்ட இருக்குது அவங்களுக்கு மட்டும் தான் பயன் பண்ண விடுவாங்க அப்படி பயன் பண்றதா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் பண்ணணும் என்று அதுலயும் வேற ஒரு பெருமை நான் துபாயில பயான் பண்றதுக்கு எனக்கு ஐடென்டிட்டி தர்ற அளவுக்கு நான் ஒரு கிபார் ரொம்ப வேண்டாம் பாருங்களே என்ற மாதிரி நைசா மக்கள் கிட்ட தன்னுடைய புராணத்தை தன்னுடைய பெருமை பீத்தலையும் பிதட்டலையும் பதிவு செய்வது அது துபாயில நீங்க வீரனை ஏறத்துக்கு போன்ற முக்காடா இருந்தா கேள்வி பதிவு நிகழ்ச்சிகளுக்கும் போடுறீங்க போடுங்க மூலிய மறைக்கிறதுக்காக போடாதீங்க எதுக்கு போட்டாலும் பரவாயில்லைங்க போடுறது நாங்க வேணாம்னு சொல்லல முக்காடு போட்ட முபாரி வசாத் என்பதனால் முக்காடு போடுவது போடுவது ஆண்களுக்கு தடுக்கப்பட்டது என்ற கருத்தில் நாங்கள் சொல்லவில்லை எதுக்கு சொல்றோம் முக்காடை போட்டு மூளைய மறைச்சு வச்சுக்கிறீங்க முடிய மறைச்சு வைங்க பரவாயில்லை மூலையை மறைக்காதீங்க எந்தத்துக்காகத்தான் நாங்கள் சொன்னோம்